Hi guys, so இந்த வீடியோவில் ஒரு Veo3 கூகுளில் இருந்து monkey vlog video எப்படி ஜென்ரேட் பண்ணுறேன்னு பார்க்கலாம். இப்போ லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டாக இருக்கிற கூமாப்பட்டி monkey vlog வந்து இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி நான் Google Veo 3ல ஜென்ரேட் பண்ணியிருக்க ஒரு வீடியோ. ஸோ இப்போ நீங்கள் ப்ராம்ப்ட் எடுக்கணும் அப்படின்னா ChatGPT போயிட்டு உங்களுக்கான இன்புட் கொடுங்க, அதில் நீங்கள் ஜென்ரேட் பண்ணுங்கள். அந்த ப்ராம்ப்ட் ப்ராப்பராக ஜென்ரேட் பண்ணால் மட்டும்தான் நமக்கு வீடியோ வந்து ப்ராப்பராக வரும். நீங்கள் இந்த ப்ராம்ப்டை காப்பி பண்ணி ஒரு நோட் பேடில் பேஸ்ட் பண்ணி சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவையான மாதிரி ப்ராம்ப்டை எடிட் பண்ணிக்கோங்க. ப்ராம்ப்டில் தமிழ் டைலாக் ஸ்பீக் ஸ்ட்ரிக்ட்லின்னு கொடுங்க, அப்போ தான் அது ப்ராப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் கூகுள் போயிட்டு Veo3 select பண்ணிக்கணும். ப்ராம்ப்டில் போயிட்டு ஒரு வெரிஃபை பண்ணிவிட்டு என்டர் கொடுத்தீங்கன்னா வீடியோ ஜென்ரேட் ஆகும். ஸோ நம்ம கொடுத்த ப்ராம்ப்ட்டுக்கு வீடியோ ஜென்ரேட் ஆயிடுச்சு. இப்போ வீடியோ ப்ளே பண்ணி காமிக்கிறேன்.
நாம இப்போ கூமாப்பட்டியில இருக்கோம்.
ஸோ வீடியோவில் நம்ம இப்போ கூமாப்பட்டியில் இருக்கோம், எப்படி இருக்கு பாருங்கன்னு சொல்லி நம்ம கொடுத்துருந்தோம். இது தமிழ் நல்லா பேசணும் அப்படின்னா the monkey video should speak Tamil dialogue strictly அப்படின்னு கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு தமிழ் நல்லா பேசும். அதே மாதிரி தமிழ் டைலாக்கை இங்கே ப்ராப்பரான தமிழ் இருக்கான்னு பாருங்கள், இல்லாட்டி உங்களுக்கு மிஸ்டேக்ஸ் வரும். அண்ட் நீங்கள் ப்ராம்ப்ட் எவ்வளோ கரெக்டாக கொடுக்குறீங்களோ உங்களுக்கு அவ்வளோ கரெக்டாக வீடியோ வந்து ஜென்ரேட் ஆகும். அந்த ப்ராம்ப்ட் வச்சு தான் உங்களுக்கு ஃபுல் வீடியோ வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.